கோரைக்கிழங்கு, முதியோர் கூந்தல், விலமிச்ச வேர், வெட்டிவேர், சந்தனக்கட்டை, அகில்கட்டை, தேவதாரிக்கட்டை, ஆலம் விழுது, திருநீற்று பச்சை, கிச்சிலிக்கிழங்கு, அதிமதுரம், ஏலரிசி, செம்மரக்கட்டை, சடாமாஞ்சில், மரச்செக்கு எண்ணெய், கோஷ்டம், செம்பருத்திப்பூ, மருதாணி விதை, மருதாணி இலை, சாமந்திப்பூ, கருவேப்பிலை.
நீங்கள் சும்மா வேணால் சும்மா இப்படி கையில் எடுத்து இது பண்ணுங்க.
இவை அனைத்தும் அனைத்து மூலிகையும் சித்தர்கள் முறை பிரகாரம் கல்வத்தில் அரைத்து சுத்தமான எண்ணெய் எண்ணெயில் கலக்கி மிதமான சூட்டில் செய்யப்படுகிற ஒரு கூந்தல் தைலம், ஹேர் ஆயில், சித்தா ப்ரிப்பேர்மெண்ட். முடி உதிர்தல், பொடுகு, முடி முடி கருப்பாக வளரும், அடர்த்தியாக வளரும், செழுமையாக வளரும், கருப்பாக வளரும், பொடுகு இருக்காது, பேன் தொல்லை இருக்காது. மிகவும் அற்புதமான நறுமணமான அருமையான எண்ணெய். இதை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் கூந்தலை பாதுகாப்பாக வைக்குமாறு கேட்கிறேன்.
நம்ம இப்போ ஹேர் ஆயிலாம் ரெடி பண்ணியாச்சுங்க. வந்து பேக்கிங் பண்ணியாச்சு ஹாரா ஹேர் ஆயில். அதாவது பார்த்தீங்கன்னா இருபது வகையான மூலிகை மற்றும் மரச்செக்கு எண்ணெயை கொண்டு தயார் பண்ண ஹேர் ஆயில் ரொம்ப தரமானது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம், ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஹேர் ஆயில் வந்து நீங்கள் கொஞ்சமாக எடுத்து ஓரளவுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா தலைக்கு மசாஜ் கொடுத்துட்டு வரும்போது நல்லா வாசனையாக இருக்கும். ரெண்டாவது முடி நல்லா அடர்த்தியாக வரும், முடி வந்து கொட்டாது.
மீண்டும் தயார் செய்யும் முறையை பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் ஆயிலுக்கு இப்போ எல்லா மூலிகையும் இப்போ அரைச்சாச்சுங்க. அரைச்சி எண்ணெய் மரச்செக்கு எண்ணெயில் இப்போ இந்த ஒவ்வொரு விழுதா நம்ம ஒவ்வொரு மூலிகையாக அரைச்சி உள்ளே சேர்க்குறோம்.
இப்போ எண்ணெய் காய்ச்சி இறக்கியாச்சு. இறக்கி நம்ம சுத்தமாக வடிகட்டிக்கலாங்க.
ஆயுசுக்கு பிள்ளைகளுங்க குடும்பம்.
சத்தம்.
இது வெட்டி வேர். வெட்டி வேர் வந்து எல்லா பாட்டில்லையும் கொஞ்சம் கொஞ்சம் நான் போடுவேங்க. அப்போ நல்லா எண்ணெய் வந்து நல்லா மணமாக இருக்கும்.
எனது Nagaraj Siddha அன்பு சொந்தங்களுக்கு அனைவருக்கு அனைவரையும் வரவேற்கிறேன், வணங்குகிறேன். இப்போ நான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய மூலிகை, இந்த ஆன்மீகம் இதை பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருந்தேன். இப்போ நான் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அற்புதமான ப்ராடக்ட் ரெடி பண்ணியிருக்கேங்க. நான் சித்த வைத்தியர், நிறைய மருந்துகள், நிறைய மெடிசன் கொடுத்துருக்கேன், கிளினிக்கில் வச்சுருக்கேன். எஸ்எம்பி என்னுடைய ராஜ வைத்திய குருகுலத்தில் நான் எஸ்எம்பி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். இப்போ சித்த வைத்திய பண்டிட்டன்னு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். சென்னை அண்ணாமலை அரங்கத்தில் சித்த மருத்துவ செம்மல்னு அவார்டு வாங்கியிருக்கேன். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு ஹேர் ஆயில் ரெடி பண்ணியிருக்கேன் முறையாக சித்தா ப்ரிப்பேர்மெண்ட்டு, சரிங்களா? ரொம்ப அற்புதமான ஹேர் ஆயிலு. அதில் பார்த்தீங்கன்னா கோரைக்கிழங்கு, முதியோர் கூந்தல், விழுமிச்சம் வேர், வெற்றி வேர், அகில்கட்டை, சந்தனக்கட்டை, அதே போல் பூ இது கிச்சிலி கிழங்கு, இது அனைத்துமே திருநீற்று பச்சலை, இந்த மாதிரி ஏகப்பட்ட மூலிகைகள் வந்து உங்களுக்கு இதில் வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்குங்க. பார்த்தீங்கன்னா இதில் வந்து அகில் கட்டை, இதில் அகில் கட்டை, சந்தனக்கட்டை ஒரிஜினல் இந்த ஹேர் ஆயில் வந்து இது மிக்ஸ் பண்ணியிருக்குங்க. பார்த்தீங்கன்னா இது உள்ளுக்குள்ளே இருக்கிறது வந்து வெற்றி வேர், உள்ளுக்குள்ளே வெற்றி வேர் இருக்குங்க. இது ரொம்ப அற்புதமான மூலிகை. இதில் பார்த்தீங்கன்னா மரச்செக்கு நல்லெண்ணெய், புரியுங்களா? அதிமதுரம், தேவதாரி கட்டை. தேவதாரி கட்டைன்னா அப்படியே மணமாக இருக்கும். அது அது ரொம்ப தெய்வீகமானது தேவதாரி கட்டை, சரிங்களா? அதே போல் ஏலரிசி, இது அனைத்துமே உங்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமான சடா மாஞ்சில், செவ்வள்ளி கொடி. இதில் பார்த்தீங்கன்னா செவ்வள்ளி கொடி, பூசாந்து பட்டை, இவை அனைத்துமே இதில் இருக்குது. சரிங்களா? கோரைக்கிழங்கு, முதியோர் கூந்தல், விளமிச்ச வேர், வெற்றி வேர், சரிங்களா? சந்தனக்கட்டை, அகில் கட்டை, தேவதாரி கட்டை, ஆலம் விழுது. ஆலம் விழுதுல வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா முனையில் இருக்கும் சிகப்பாக. அந்த ஆலம் விழுதை பறிச்சுக்கிட்டு வந்து அதை பாலில் அதை அரைக்கணுங்க. அரைச்சி அந்த விழுதை, அந்த எசன்ஸை ஹேர் ஆயிலில் சேர்க்கறது. புரியுங்களா? ஆலம் விழுது. அதே போ அதே போல் திருநீற்று பச்சிலை, அது தலை சுத்தெல்லாம் வராது. திருநீற்று பச்சிலையை நீங்கள் லேசாக பறித்து மூக்கில் மு முகர்ந்தாவே போதும், அந்த தலை சுத்தெல்லாம் நின்றோம். அது ஹெட்டுக்கு ரொம்ப நல்லது. சரிங்களா? திருநீற்று பச்சிலை. அதே போல் கிச்சிலி கிழங்கு, அதிமதுரம். அதிமதுரம் உங்களுக்கு நல்லா தெரியும். ஏலரிசி, செம்மரக்கட்டை, முடி முடிக்கு வந்து நல்ல ஸ்ட்ரென்த்துங்க செம்மரக்கட்டை. அதே போல் சடாமாஞ்சில், செவ்வழி கொடி, பூசாந்து பட்டை, சுத்தமான மரச்செக்கு எண்ணெய், இவை அனைத்து இதில் வந்து ரொம்ப அற்புதமாக மிதமான ஹீட்டில் மிதமான ஹீட்டில் உங்களுக்கு நான் இதை ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப சி சித்தா ப்ரிப்பேர்மெண்ட்டுங்க இது. என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு கூந்தல் வளர்ச்சிக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். கூந்தல் வளர்ச்சிக்கு ரொம்ப முடி கொட்டாது. சொட்டையில் கூட நல்லா தடவுனா முடி வளரும், தடவிட்டே வரணும். சரிங்களா? ரொம்ப அற்புதமான எண்ணெய்ங்க இது, ரொம்ப சூப்பரான எண்ணெய். உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு எண்ணெய். நமக்கு இந்த தலைவலி, தலை சுத்தெல்லாம் வராது, முடி நல்லா அடர்த்தியாக வளரும், செழுமையாக வளரும். புரியுதுங்களா? தடவிட்டே வந்தீங்கன்னா கொஞ்சம் எடுத்து அப்படியே மசாஜ் பண்ணிக்கிட்டு நல்லா ரெண்டு கையிலேயே கொஞ்சம் எடுத்து ரெண்டு கையிலேயே இப்படி எடுத்து இப்படி மசாஜ் பண்ணிக்கிட்டு வரும்போது நல்ல அடி வேர்கள்லாம் பண்ணும்போது அப்படியே முடி வந்து நல்லா வளரும், முடி வந்து கொட்டாது, நல்லா அடர்த்தியாக செழுமையாக வளரும். சரிங்களா? இது பாருங்கள், நான் ரெடி பண்ணியிருக்கேன். வாங்கி நீங்கள் பயன்பெறுங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். எல்லாரும் பயன் எல்லாரும் நலமாக வாழணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.